ஸ்ரீ குருப்யோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். நாம இன்னைக்கு ஸ்ரீ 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 மகாபெரிவாள் கராவலம்ப ஸ்தோத்திரம் பார்க்கலாம். இந்த ஸ்தோத்திரத்தை இயற்றி அனுகிரகம் செய்தவர் பெரியவாளின் பரம பக்தர் பிரம்மஸ்ரீ லக்ஷ்மிகாந்த சர்மா அவர்கள். இவர் ரொம்ப ஆச்சாரிய சீலர், அனுஷ்டானங்களையெல்லாம் தவறாமல் கடைபிடிப்பவர். கும்பகோணத்துல கிட்டத்தட்ட நானூத்தி ஐம்பது வருஷமா நல்லபடியா நடந்துட்டு வரக்கூடிய ஸ்ரீ ராஜா வேத பாடசாலைக்கு உறுதுணையா ஒரு தூணா இருந்துன்னு வந்தவர் தான் இந்த பிரம்மஸ்ரீ லக்ஷ்மிகாந்த சர்மா அவர்கள். எல்லாத்துக்கும் மேலா பெரியவாளோட பிரீத்திக்கும் அன்புக்கும் அனுகிரகத்துக்கும் பாத்திரமானவர். மகாபெரிவா இவாத்துக்கு அடிக்கடி பிரவேசம் பண்ணுவாராமா. அதுவும் எப்படி சொல்லாம கொள்ளாம வந்து நிப்பாராமா. ராத்திரி என்ன காலம்புற என்னன்னு நேரம் காலம் பார்க்காம வந்து நிப்பாராம். அப்படி ஒரு பிரீத்தி மகாபெரிவாளுக்கு இவா குடும்பத்து மேல, இவா குடும்பத்துக்கும் மகாபெரிவா மேல அப்பேற்பட்ட பக்தி. இந்த உத்தமரான பிரம்மஸ்ரீ லக்ஷ்மிகாந்த சர்மா இயற்றின மகாபெரிவா கராவலம்ப ஸ்தோத்திரத்தை நம்ம சொல்றதுக்கும் கேட்கறதுக்கும் மகா பாக்கியம் பண்ணியிருக்கோன்றது தான் சொல்லணும். ரொம்ப பாக்கியம் பண்ணியிருந்தா மட்டும்தான் நாம இந்த ஸ்தோத்திரத்தை கேட்க சொல்ல முடியும். பல பிரதான தெய்வங்களுக்கு கராவலம்ப ஸ்தோத்திரம் இருக்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கலாம். அதே மாதிரி மகாபெரிவாளுக்கும் அமைஞ்சதுதான் இந்த கராவலம்ப ஸ்தோத்திரம். முதல்ல கராவலம்பம்னா என்ன? கர அவலம்பம். கரன்னா கை, கரம். அவலம்பம்னா ஆதரவா சப்போர்ட்டா தாங்கி பிடிச்சுக்கிறது தான் அவலம்பம் அப்படின்னு சொல்லுவா. கராவலம்பம்னா கஷ்டத்துல ஆதரவா கை பிடிச்சு கஷ்டத்துல இருந்து கை தூக்கி விடுறது தான் கராவலம்பம். அப்போ எல்லா தெய்வங்களோட கராவலம்ப ஸ்தோத்திரத்திலையும் நான்காவது வரியில மமதேகி கராவலம்பம் மமதேகி கராவலம்பம்னு முடியும். அப்படி பார்த்திருக்கோம் இல்லையா? அப்போ அதுக்கு அர்த்தம் மமதேகினா எனக்கு கொடுங்கோ, என்ன கொடுக்கணும்? ஆதரவா உங்களோட கைகளை கொடுங்கோ, உங்க கைகளால என்னை தூக்கி விடுங்கோ அப்படின்னு அர்த்தம். மமதேகி கராவலம்பம்னு சொல்லி மகாபெரிவாள்கிட்ட நம்மளோட பிரார்த்தனைய சமர்ப்பிக்க போறோம் இந்த ஸ்தோத்திரத்து மூலமா. முதல் ஸ்லோகத்துல மகாபெரிவாளோட திருமுக லட்சணங்களை வர்ணிச்சிருக்கார். இந்த ஸ்தோத்திரத்தை நம்ம கால வேளையில பாராயணம் பண்ணணும். கால வேளையில உங்களோட தாமரை பூ போன்ற முகத்தை ஸ்மரிக்கிறேன். தாமரை போன்ற அந்த முகத்துல மந்தஸ்மிதம், மந்தஸ்மிதம்னா புன்முறுவல், மந்தஹாசமானது புன்முறுவலானது எப்படி இருக்கான்? ஜனிதாபஹாரம் ஜனனாம் அப்படின்னு ஜனங்களோட பிறவின்ற கர்ம வினையை அழிக்கிற மாதிரி இருக்காம். எப்ப பிறக்கிறோம் நாம? புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம், புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம்னு நம்மளுடைய கர்ம வினைகளை தொலைக்கிறதுக்கு தானே நம்ம மறுபடி மறுபடி பிறக்கிறோம். அப்ப அந்த கர்ம வினைகள்லாம் அழிஞ்சு போயிடுத்துன்னா மறுபடியும் ஜனனம் நமக்கு ஏது? அப்போ பெரியவாளோட அந்த மந்த ஸ்மிதம், மந்த ஹாசத்தை பார்த்துட்டாலே, ஸ்மரிச்சாலே போதும், மனசால நினைச்சாலே போறோம், நம்மளுடைய பிறவி பிணியெல்லாம் அழிஞ்சு போய் மறுபடியும் ஜனனம்ன்ற ஒரு நிலையே உருவாகாது அப்படின்னு சொல்ல வரார் இதுல. அது மட்டும் இல்ல, அடுத்ததா என்ன சொல்லியிருக்குன்னா, சம்பத்கரீஞ்ச பவதோதர கட்டாட்ச லக்ஷ்மீம் அப்படின்னு உங்களுடைய கடைக்கண் பார்வை கட்டாட்சமானது அடியேனுக்கு அனைத்து சம்பத்துகளையும் அனுகிரகம் பண்ற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்பேற்பட்ட பிரபாவங்களை கொண்ட காஞ்சி மடத்தின் தலைவனே, காஞ்சி மடத்தின் அதிபதியே, மகானே, அடியேனுக்கு ஆதரவாக தாங்கள் கை கொடுத்து அருள் புரிய வேண்டும் அப்பா அப்படின்னு சொல்லி கேட்கிறோம் இந்த ஸ்லோகத்துல. இப்பேற்பட்ட காஞ்சி மகான் நடமாடும் தெய்வம், கலிதோஷத்தை நீக்குபவர், தேமதுரமான வாக்கின் மூலம் நமது இதயத்தை எல்லாம் மலரச் செய்பவரே, மகானுடைய திவ்ய சரணார விந்தங்களை துதித்தாலே அனைத்து விதமான மகா பெரிய துன்பங்களும் ஓடிவிடுமாம், சர்வ மங்களங்களும் தேடி வருமாம், சகல பாபங்களும் விலகி போகும். சரணரே அடியேனுக்கு ஆதரவாக தாங்கள் கை கொடுத்து அருள் புரிய வேண்டும்னு நம்ம கேட்கிறோம் இந்த ஸ்தோத்திரத்து மூலமா. ஸ்தோத்திரத்தை பார்க்கலாம். பிரம்மஸ்ரீ லக்ஷ்மிகாந்த சர்மா இயற்றிய ஸ்ரீ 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 மகாபெரிவா கராவலம்ப ஸ்தோத்திரம். பிராத்தஸ்மராமி பவதீய முகாரவிந்தம் மந்தஸ்மிதம் ச ஜனிதாபகாரம் ஜனானாம் சம்பத்கரீம் ச பவதோத்ர கடாக்ஷலக்ஷ்மீம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம். பிராத்தஸ்மராமி கலிதோஷஹராணி யானி ஹிருத்யாணி த்வயமதுராணி மனோஹராணி வாக்யானி தேத்ய வதனாம்புஜ நிர்கதானி காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம். வக்ஷஸ்தலம் விமலஹேம சமானவர்ணம் பஸ்மாங்கிதம் ஜனமனோகர குங்குமார்த்தம் பிராத்தஸ்மராமி பவதோத்ர சிரம் மகாத்மன் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம். மத்தேவ துல்யகமனம் ச நிரீக்ஷ்ய தேத்ய யாத்வா வனாந்தரம் அனந்தகஜாश्चलीன பிராத்தஸ்மராமி கஜராஜகதிம் தவேதம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம்.
दक्षेण दण्डम् अवलभ्य सतैत्यरेण हस्तेन चारुकलशं च विराजमानां रक्ताम्बरं च तव चारुकटी स्मरामि काञ्चीमठेश मम देहि करावलम्बम्। काञ्चीमठेश मम देहि करावलम्बम्। विस्मृत्य दोषमखिलं च क्षममा प्रदातुं त्रातुं च यात्य भगवान् कृतभक्तदीक्षा प्रातः स्मरामि यतिपुङ्गव धेनुकम्पां काञ्चीमठेश मम देहि करावलम्बम्। काञ्चीमठेश मम देहि करावलम्बम्। प्रातः स्मरामि भवदीयपदारविन्दं यस्मात् प्रयान्ति दुरितानि महान्ति तानि आयान्ति तानि मुहृत्य सुमङ्गलानि काञ्चीमठेश मम देहि करावलम्बम्। काञ्चीमठेश मम देहि करावलम्बम्। स्नानाश्च पानाश्च निषेवनाश्च ध्यानाश्च पापनिलयं प्रयान्ति हे तीर्थपदानु सर्वपदं ते तीर्थञ्च तीर्तिचरणं भजामि काञ्चीमठेश मम देहि करावलम्बम्। काञ्चीमठेश मम देहि करावलम्बम्। स्नानाश्च पानाश्च निषेवनाश्च ध्यानाश्च पापनिलयं प्रयान्ति हे तीर्थपदानु सर्वपदं ते तीर्थं च तीर्तिचरणं भजामि काञ्चीमठेश मम देहि करावलम्बम्। काञ्चीमठेश मम देहि करावलम्बम्। காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம். நடமாடும் தெய்வமான ஸ்ரீ மகாபெரிவா மேல இந்த கராவலம்ப ஸ்தோத்திரத்தை கேட்டாலோ அல்லது பாடினாலோ சொன்னாலோ நம்மளுடைய இன்றைய வாழ்க்கையில உள்ள பிரச்சனைகள், தடைகள் மற்றும் துக்கங்கள் எல்லாத்துக்கும் அவர் கை கொடுத்து மேல நம்மளை தூக்கி விட்டு எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் வெளிக்கொணர்வார். பின் நமது வாழ்க்கையில் நேர்மறையான விஷயங்களே நடக்கத் துவங்கும். நமது அனைவரது வாழ்விலும் மகிழ்ச்சியும் சர்வ மங்களங்களும் உண்டாகும் என்பது உறுதி. அனைவருமே மகாபெரிவாளை மனதில் பிரார்த்தித்து இந்த ஸ்ரீ மகாபெரிவா கராவலம்ப ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்து சகல சௌபாகியங்களும் பெறுவோம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.